ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வயதானவர்கள் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக நியூஸ் சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள் அப்படின்னா முதியவர், மூதாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வயசு அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வயது முதியவர் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அறுபது வயதுக்கு மேலே தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயதான முதியவர் அப்படின்னு தான் அந்த நியூஸ் சேனல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி லேடிஸாக இருந்தால் வச்சுக்கோங்க, மூதாட்டி, வயதான மூதாட்டி அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. வயதான மூதாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மக்களுக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க தவிர, ஒரு நடிகையை பற்றி சொல்லும்போது அந்த நடிகை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து எழுபத்தஞ்சி வயசு எண்பது வயசு ஆனால் கூட அவங்கள மூதாட்டின்னு சொல்லுவாங்களா கேட்டால் கண்டிப்பாக வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேர் இருக்குது, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. அதனால் அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூதாட்டின்னு சொல்ல மாட்டாங்க. அதே அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா முதியவர் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ அவங்க பேரை சொல்லி நடிகர், இந்த நடிகர் அப்படின்னு சொல்லி பேரை தான் வந்து வந்து சொல்கிறாங்க தவிர, அவரே என்றைக்காவது வந்து நீ சொல்ல நீங்கள் முதியவர்னு சொல்லியிருக்கீங்களா கேட்டால் சொல்ல மாட்டாங்க. எழுபது வயசுக்கு மேலே, எண்பது வயசுக்கு மேலே. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன மதிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க மதிக்கிறது வந்து பார்த்தோன்னா வயசை கிடையாது. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு மட்டும்தான் வயசை வந்து மதிக்கிறாங்க. ஏன்னா நம்ம கிட்ட வந்து பணம் கிடையாது, சாதாரண மக்கள். அப்போ மதிப்பு மரியாதை, அப்போ கோடிக்கணக்கான பணம் இருந்தால் அவங்க முதியவர் கிடையாது. அவங்க வந்து முதியவரோ மூதாட்டியோ வந்து கிடையாது. அப்போ அப்போ சாதாரண மிடில் கிளாஸ் தான் வந்து மூதாட்டி முதியவர்னு சொல்லுவீங்க. ஆனால் வந்து கோடிக்கணக்கான பணம் வச்சுருந்தா அவங்களுக்கு பேர் முதியவரும் கிடையாது, மூதாட்டியும் கிடையாது. அப்போ பணம் கோடி கோடியாக வச்சுருந்தா அவங்களுக்கு வயசே கிடையாது. அவங்க இறந்து போகிறந்தனி அவங்க ஹீரோ தான். எத்தனை வயசானாலும் சரி, தொண்ணூறு வயசானாலும் சரி, எண்பது வயசானாலும் சரி, அவங்க என்றைக்குமே வந்து ஹீரோ தான். இப்போ சாதாரண மிடில் கிளாஸில் எதுவுமே இல்லாமல் சாதாரண மக்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி தான் எப்போவுமே நியூஸ் சேனலில் வந்து சொ சொல்கிறாங்க. ஏன்னு தெரியல. எப்போ வந்து சொல்கிறது அப்படின்னா எல்லாரையும் வந்து சொல்லலாம். நடிகர்கிட்ட வந்து நிறைய கோடிக்கணக்கில் பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படி தான் வந்து சொல்லுவீங்களா? அப்போது உங்களால் வந்து ஒரு தடவையாவது அந்த முதியவர் அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து சொல்ல மாட்டாங்க. தாத்தா வயசானவர் எழுபத்தஞ்சி வயசு எண்பது வயசு தாத்தா வயசானவரை கூட உங்களால் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏன் அப்போ எல்லாருமே தாத்தா தாத்தா தானே. பேரம்பேத்தி எடுத்தாச்சு, பேரம்பேத்திக்கு கல்யாணம் கூட பண்ணியாச்சு. ஆனால் என்றைக்காவது நீங்கள் க இந்த நடிகர் முதியவர் நடிகர்னு சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டீங்க. இதே மாதிரி வயசானவங்களை வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஐயோ மூதாட்டின்னு சொல்கிறீங்க. அதே நடிகைகளையும் அப்படித்தான் பயங்கரமான மேக்கப் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேக்கப் இந்த மேக்கப்பு இவ்வளோ காஸ்ட்லியான மேக்கப்பு யார் போட்டாலுமே அழகாக இருக்க முடியுது. யார் வேணால் இந்த மாதிரி ஒரு மே மேக்கப்பை வந்து போட்டால் அழகாக தான் இருப்பாங்க. ஆனால் சொல்கிறாங்களா கேட்டால் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. எல்லாரையும் சரிசமமாக பார்க்கணும், எல்லாரையும் சரிசமமாக வைக்கணும். அப்போ தான் வந்து வந்து தெரியும் உங்களுக்கு வேணுங்கிற ஆள் கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு இருக்குது, பணம் இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வந்து கிழவியாக தெரியல அப்படின்னாலும் அவங்க வந்து வெளியில் வரும்போது லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மேக்கப் வந்து போட்டு போகிறாங்க. இந்த லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி இப்போ யாருக்கு போட்டாலுமே அழகாக இருக்கும், அழகாக தான் இருப்பாங்க. இப்போ எங்கே வேலை செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு போய் நீங்கள் இத்தனை லட்சம் வே இருந்தாலும் அவங்களாலையும் வந்து அழகாக இருக்க முடியும். அப்போ அழகாக இருக்கிறது அப்படின்னா எல்லாருக்குமே வந்து வயசானவங்க தான். அழகாக இருக்கிறது அப்படின்னா அந்த மேக்கப் பொருள் மட்டும்தான். அதனால தான் அழகாக இருக்காங்க. எல்லாருக்குமே வயசு ஆகுது. ஆனால் என்ன, எங்கிட்ட சாதாரண மக்கள்கிட்ட பணம் வந்து கிடையாது. அதனால் மதிப்பு மதிக்கிறதில்ல. கோடிக்கணக்கான பணம் வந்து இருக்கிறதுனால அவங்களெல்லாம் நான் எப்படிலாம் வந்து பேசுகிறாங்க, அவ்வளோதான். எல்லாரையும் வந்து சரிசமமாக வச்சு நீங்கள் என்றைக்கு பேச போகிறீங்க அப்படின்னு வந்து தெரியலை, பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இளைஞர் வந்து போட்டிருக்காரு. மொத்தமே அவருடைய சம்பளம் எவ்வளவு அப்படின்னா இருபத்தோராயிரம் ரூபா தான். அதில் வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு எல்லோரும் என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்கள் அம்மாவோட வளர்ப்பு தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லட்சக்கணக்கில் ஏகப்பட்ட வந்து சம்பளம் வாங்குறவங்களே வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு செலவுக்கு பத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இருபத்தோராயிரத்தில் அவர் வந்து பார்த்தோன்னா நாலு பேர் கூட சேர்ந்து இருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா வாடகை கொடுக்குறாராம். அது மட்டும் இல்லாமல் சாப்பாடுக்குன்னு மாதம் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அது அது செலவுக்கு வந்து தனியாக வந்து வச்சிட்றாரு. அதுபோல் ட்ராவலுக்கு எல்லாமே வந்து அவருக்கு வந்து சரியானபடி போனால் கரெக்டாக இருபத்தோராயிரத்தில் நான் வந்து நல்லா தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து போட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் அம்மா வந்து உங்களை நல்லபடியாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து போட்டிருக்காங்க. என்ன ஒரு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கினா கூட என்ன போட்டிருக்காங்க, எங்களுக்கு சம்பளம் பத்தலை அப்படின்னு தான் வந்து போட்டிருக்காங்க. எங்களுக்கு சம்பளம் பத்தலை பத்தலை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர் வந்து போட்டிருக்கலாம் இருபத்தாயிரம் ச சந்தோஷமாக இருக்கேன், நாலு நண்பர்களோட ரூமை வந்து பங்கு போடுறேன், அதில் எட்டாயிரரூவா நான் கொடுக்குறேன். அதுபோக மீதி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செலவு, போ ரெண்டா போக வர எவ்வளோ கம்மியாக இருக்குமோ அதில் நான் சாப்பாடுக்கு எட்டாது, ட்ராவல்ஸுக்கு எல்லாமே போக நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கேன்னு போட்டிருக்காரு. இப்போ அவர் சரியாக இருக்கார். ஆனால் நாளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவரால் இருக்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மனைவிக்கு வந்து நிறைய செலவுகள் இருக்கும். அப்போ வந்து ஒருத்தருக்கு தான் வந்து சமாளிக்கிறாரு. நாளைக்கு மனைவி வந்துருச்சுன்னா, அதுக்கப்புறம் குழந்த வந்துருச்சுன்னா ஸ்கூல் ஃபீஸு அது இது அவரால் ச கண்டிப்பாக வந்து இருபதாயிரம் வந்து சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா தன் க மனைவி குழந்தைகளை சுட்டு கஷ்டத்தோடு தான் வாழ்க்கைன்னு எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை வந்து கிடைக்கிறது கிடையாது. கிடைக்கிற வாழ்க்கையை வந்து நல்லதாக நம்ம தான் வந்து பயன்படுத்திக்கணும்.